20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் அரசியல் உரிமைகள் எழுச்சி பெற்ற காலம் என்றாலும் இனங்களின் எழுச்சி காலம் என்றும் அதை சொல்லலாம். உலகம் முழுக்க விடுதலை உணர்ச்சி எழுச்சி பெற்ற அதே காலத்தில் இந்தியாவின் தெற்கிலிருந்து மொழியுணர்ச்சி உருவானது. இந்திக்கு எதிரானது, ஆதிக்க இந்திக்கு எதிரானது, இந்தி திணிப்புக்கு எதிரானது என எப்படி வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதன் பொருள் ஒன்றுதான். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மொழிகள் உள்ளது. அரசியல் சாசன அட்டவணையால் 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ள போது ஒரே ஒரு மொழியான இந்திக்கு அரியணை சூட்டி ஏனைய மொழிகளை அழிக்க நினைக்கும் சிந்தனைக்கு எதிராக திமிரி நின்றது தமிழ். நிமிர்ந்து நின்றவர்கள் தமிழர்கள். இந்தி எதிர்ப்பு போர் என்பது 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தொடங்கி 5 கட்டங்களை கடந்து இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு நூற்றாண்டையும் தொட இருக்கிறது. தமிழ் இங்கே ஆட்சி மொழியாக, வளர்ச்சி மொழியாக இருக்கிறது. ஆங்கிலம் நம்மை உலகத்தோடு பிணைக்கிறது. இருமொழி கொள்கை நம்மை வளர்ச்சியை நோக்கி நகர்த்தி இருக்கிறது. இப்போது நாம் கேள்வியை திருப்பி போட்டு பார்த்தால் கிடைக்கும் பதில்தான் மொழிப்போரால் விளைந்த நன்மை என புரிந்து கொள்ளலாம். அந்த கேள்வி இதுதான்: இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்ற ஒன்று தமிழ்நாட்டில் நடக்காமல் போயிருந்தால்? இந்திய ஆதிக்க உணர்வு என்பது வட இந்திய அரசியல்வாதிகளிடம் இயல்பாக இருந்தது. தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ராஜாஜி என்ற வடிவத்தில் இந்தி ஆதிக்கம் உருவானது.
உங்களுக்கு 1938 இந்த மொழி போராட்டம் முதல் இந்திய ஆதிக்க எதிர்ப்பு அப்படிங்கிறது. அது என்ன அப்படின்னா, அன்னைக்கு 38 ராஜாஜியுடைய ஆட்சி நடைபெறுது. அதாவது சைமன் கமிஷன் கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில் பிரிட்டிஷ் இந்தியாவில் ஒரு அரசியல் சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் மாகாணங்களுக்கான அதிகாரங்கள் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டு, அதாவது மாண்டேகு செம்ஸ்ஃபோர்ட் காலம் 1920 தேர்தலில் இருந்ததை விட ஒரு 15 ஆண்டுகள் கழித்து 1935 கொடுக்கப்பட்டது. இன்னும் கொஞ்சம் மேம்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது காங்கிரஸ் அந்த தேர்தலில் பங்கெடுக்குது. அதில் வெற்றி பெறுறாங்க. அதில் ராஜாஜி அப்போ வந்து முதலமைச்சராக, அது பிரீமியர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிரீமியராக அவர் இருக்கிறார். அது அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, 37 ஆட்சிக்கு வந்ததும் தமிழ் பள்ளிகளில் இந்தியை கட்டாயமாக கொண்டு வர்றது அப்படிங்கிற, இந்தி பாடத்தை கட்டாயமாக கொண்டு வர்றதுங்கிற அறிவிப்பை அவர் வெளியிடும் பொழுது தான் அதுக்கு எதிரான போராட்ட உணர்வு வந்து இங்கே பெருசாக வருது. மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் மற்ற தமிழறிஞர்கள், ஈழத்தடிகள், இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம், கியாபே, முத்தமிழ் காவலர், இப்படி எல்லாருமே வந்து அதில் பங்கெடுக்கிறாங்க. இப்படி தமிழறிஞர்களுடைய இந்த குரல் இதெல்லாம் இருக்கும் பொழுது தான் பெரியார் வந்து அதை வந்து அப்போ தான் அவர் சுயமரியாதை இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் நீதி கட்சியுடன் அவருக்கு ஒரு இணக்கம் இருக்குது. நீதி கட்சியினுடைய தலைவராக இருந்த சார் ஏடி பன்னீர்செல்வம் அவர் வந்து சட்டமன்றத்திலேயே ராஜாஜி முன்னாடியே அதை பேசுகிறாரு. அது மாதிரி கரந்தை தமிழ்ச்சங்கம் தமிழ்வேல் உமா மகேஸ்வரனார் அவர் வந்து இந்த போராட்ட களத்தில் இருக்கார். அவரும் இந்த உணர்வு உள்ளவர். அப்படி எல்லாரும் இணைந்து வரும்பொழுது தான் பெரியார் அதை வந்து முன்னெடுக்கிறார். அந்த போராட்டத்தை அது ஒரு மக்கள் போராட்டமாக அதை வந்து பெரியார் வந்து முன்னெடுக்கிறார். இப்போ அந்த போராட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. அதில் தான் வந்து நடராஜனும் தாளமுத்தும் சிறையிலேயே உயிரை வந்து இழக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நோய்வாய்ப்படுறாங்க போராட்டத்தில் ஈடுபட்டு. நீ மன்னிப்பு கடிதம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியெலாம் மன்னிப்பு கடிதம் கொடுத்து வந்த ஆட்கள் எல்லாம் இப்போவும் வந்து பெரிய வரலாற்று நாயகர்களாக புல்புல் பறவையில் பறந்து வந்தவர்களாகலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் எளிய மக்கள், உண்மையான உணர்வோடு இருந்தவங்க. அதனால் என்னென்னா எழுதிலாம் தர முடியாது, உயிர் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அப்படி தான் ரெண்டு பேரோட உயிரும் சிறையிலேயே போகுது. பெண்கள் பலர் வந்து கைது செய்யப்படுறாங்க, கர்ப்பிணிகளாக இருக்கிறவங்க, கை குழந்தைகளோட போய் கைதாகிறவங்க, இதெல்லாமே அதில் வந்து இருக்குது.
இந்தி எதிர்ப்பு போர் என்பது தமிழன் தொடுத்த போர், தமிழுக்காக தொடுத்த போர். அது கிட்டத்தட்ட 5 தலைமுறைகளை தொட்டு நீண்டு செல்கிறது.
30களில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடங்குகிறது. 37 ஆகஸ்ட் மாதம் ராஜாஜி வந்து தியாகராய நகரில் ராமகிருஷ்ணா பள்ளியில் வந்து இந்தியினுடைய அவசியம், அது ஒரு கட்டாய பாடமாக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தொடங்கினப்போ கரந்தை தமிழ்ச்சங்கமும் திருவையாறில் இருந்த தமிழ் ஆர்வலர்களும் ஒரு கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் பின்னால் ஒரு போராட்டத்தை நடத்துகிறார்கள். அதிலிருந்து தொடங்குனதுன்னு நீங்கள் ஒரு புரிஞ்சுக்கிட்டாலும், இன்னும் சொல்லப்போனால் அதற்கு முன்பே பெரியார் வந்து அறிக்கை மூலமாக இந்தி திணிப்பை கண்டித்திருக்கிறார். அங்கிருந்து நாம் தொடங்கணும் வரலாற்று அப்படின்னா 37லிருந்து 40 வரைக்கும் 38ல் ராஜாஜி இந்தியை திணிக்கிறார், கட்டாய பாடமாக்குகிறார். அதை எதிர்த்து ஒரு பெரிய கிளர்ச்சி நடக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருந்து பெரியார் நியமித்த சர்வாதிகாரப்படை, பட்டுக்கோட்டை அழகிரி ஒரு சர்வாதிகார படை நடத்தி வருகிறார். படைனா ஒன்றும் கிடையாது, ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் மக்கள் திரளா சேர்ந்துக்கிட்டு ஒரு தளபதியின் தலைமையில் அணிவகுத்து வருவார்கள். அந்த தளபதிக்கு பெயர் சர்வாதிகாரி என்று பெரியார் அழைத்தார். அண்ணா ஒரு சர்வாதிகாரியாக படை நடத்தி வந்திருக்கிறார். பட்டுக்கோட்டை அழகிரி ஒரு சர்வாதிகாரியாக படை நடத்தி வந்திருக்கிறார். அவர்களெல்லாம் சேர்ந்து சென்னையில் வந்து போராடணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் முதல் மொழிப்போர் நடந்தது. ராஜாஜி பதவியை விட்டு போன போது இந்தி திணிப்பு விலக்கி கொள்ளப்பட்ட போது முதல் மொழிப்போர் அப்படிங்கிறது முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு 50களில் ஒரு முறை மொழிப்போர் புறப்பட்டது. அதாவது இந்தியை இந்தியாவின் ஒற்றை மொழியாக மாற்ற வேண்டும் என்கிற அரசியல் சாசன விவாதம் நடந்த காலகட்டத்தில் ஒரு மொழிப்போர் இங்கே களமணிச்சு. அது ஒரு குறுகிய காலம் நடந்தது. 65 மொழிப்போர் தான் கிட்டத்தட்ட மிகப்பெரிய அளவில் உயிர் பலியை கோரியது. அதிகாரப்பூர்வ கணக்கே 55 சொல்றாங்க. அதிகாரப்பூர்வமற்ற கணக்குகளாக தமிழ் ஆர்வலர்கள், அன்றைய வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் சொல்வது 700க்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள் அப்படிங்கிற கணக்கையும் சொல்லுகிறார்கள். இப்போ 700 பேர் மொழிக்காக உயிரை தியாகம் பண்ண வரலாறு வந்து தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் தமிழ் மொழி பேசுகிற நமக்கும் தான் இருக்குமே தவிர வேற யாருக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது 65 மொழி போர். அதை நம்ம மூணாவது கட்டம்னு புரிந்துக்கலாம். அதன் பிறகு நவோதயா பள்ளிகள் மூலமாக, புதிய கல்விக் கொள்கை மூலமாக தமிழ்நாட்டில் மொழி திணிப்பு மேற்கொள்ளப்பட்ட போது கலைஞர் தலைமையில் திமுக நடத்திய மொழிப்போரை நான்காவது மொழிப்போர் இல்லை ஐந்தாவது மொழிப்போர் அப்படின்னு சொல்லலாம். அடிப்படையில் மொழிப்போரை குறித்து வரையறுக்கிற போது ஒரு விஷயம் சொல்லுவோம், தமிழன் தொடுத்த போர் அப்படிம்போம். அந்த தமிழன் தொடுத்த போர் வந்து இன்னைக்கு முடியலை, அது இன்னைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து இந்தி எதிர்ப்பு அப்படின்னு நாம் பேசுகிற போதெல்லாம் ஜனவரி 26ஆம் தேதி மொழிப்போர், 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் 14ஆம் தேதி ஹிந்தி திவாஸ் என்கிற பெயரில் இந்தியை எப்படி பரவலாக்குவது என்கிற அந்த நாளை வந்து ஒன்றிய அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் நாம் அண்ணாவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்போ இன்னைக்கும் மொழிப்போருக்கான அந்த தேவை இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா மொழியை திணிப்பதற்கான இந்திய அரசியல் சாசனம் என்னென்ன பிரிவுகளெல்லாம் வைத்திருந்ததோ அந்த பிரிவுகளெல்லாம் இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கிறது. தமிழ்நாடு ஒரு விலக்கு வாங்கி வைத்திருக்கிறது. திமுகவை ஒரு வரியில டிஃபைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா எக்ஸப்ஷன்ஸ்னு டிஃபைன் பண்ணலாம். திமுக எக்ஸப்ஷன் பார்ட்டி, எக்ஸப்ஷன்ஸ்ல வளர்ந்த பார்ட்டி, எக்ஸப்ஷனால் வாழுகிற பார்ட்டி. உதாரணத்துக்கு 1976ஆம் ஆண்டு அலுவல் மொழி சட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். This law extend to whole of India except the state of Tamil Nadu. அந்த எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறதுக்கு பின்னால தான் திமுகவினுடைய வரலாறு இருக்கிறது. அந்த எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுங்கிறதுக்கு பின்னாடி தான் திமுகவினுடைய தியாகமும் அதனுடைய தொடர்ச்சியும் பயணமும் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ இன்னைக்கு வரைக்கும் இந்த எக்ஸப்ஷன் வாங்கி வச்சிருக்கிறோமே தவிர மற்ற பகுதிகளில் இந்தியா முழுமைக்கும் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வகைகளில் மொழி திணிப்பு நடவடிக்கைகள் இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கிறது. அப்போ தமிழன் தொடுத்த போர் அப்படிங்கிறது இன்னைக்கு முடியலை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. 5 கட்டம் 6 கட்டம்ங்கிறதெல்லாம் தாண்டி இன்னும் 100 கட்டங்களாகவும் இந்த போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
இந்திய எதிர்ப்பின் நோக்கம் ஒன்றுதான். ஆனால் களத்தில் தந்தை பெரியாரின் அணுகுமுறையும் அறிஞர் அண்ணாவின் அணுகுமுறையும் முத்தமிழறிஞர் கலைஞரின் அணுகுமுறையும் தனித்தனியானது, தனித்துவமிக்கது.
அண்ணா அவர் வந்து அப்போ தான் வந்து மாணவராக இருந்து பெரியாரை சந்தித்து ஒரு 3-4 ஆண்டுகளில் இங்கே வந்து அந்த களத்தில் நிற்கிறார். அவர் வந்து கத்தீட்ரல் சாலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த செம்மொழி பூங்காலாம் இருக்குது, அந்த கத்தீட்ரல் சாலையில் நடந்த ஒரு கூட்டத்தில் அவர் பேசிய பேச்சு மக்களை வந்து போராட்ட களத்திற்கு தூண்டிவிட்டது, மக்களை வந்து சினம் கொள்ளச் செய்து விட்டார், அவர் வந்து இது பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேலே வழக்கு போட்டு அவரை தூக்கி சைதாப்பேட்டை கிளைச்சிறையில் போட்டாங்க. அதுதான் அண்ணா முதன்முறையாக பொதுநல வழக்கில் ஒரு பொது நலத்துக்காக முதல் சிறை அதுதான். அந்த போராட்டத்தில் இப்போ பெரியாரும் அதில் தான் அதுக்கு பெரிய ஒரு சிறைக்கு போகிறாரு. அந்த வைக்கம் போராட்டத்துக்கு அப்புறம் அவருக்கு அது ஒரு பெரிய போராட்டம். திருச்சியிலேருந்து ஒரு பெரும் படை வருது, பட்டுக்கோட்டை அழகிரி, இவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், இப்படி பலரும் கலந்து கொண்ட ஒரு நெடும்படையை வந்து நெடும்பயணம் வராங்க. பெரும்படை வந்து திருச்சியிலேருந்து கிளம்பி அது அங்கே அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு வருது. பட்டுக்கோட்டை அழகிரியோட பேச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து ஒரு அனல் பறக்க பேசுவார். அப்போ அவர் வர வழியில் அந்த ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து செருப்பு தோரணம்லாம் கட்டி வச்சுருக்காங்க, அவரை வந்து அவமானப்படுத்துறது அப்படின்ட்டு. உடனே அவரை செருப்பு தோரணம் கட்டி வச்சதும் அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ அங்கேயே ஒரு மேஜையை போட சொல்லி அங்கேயே நின்று பேசுகிறார். ஏறி நின்று இந்த மாதிரி தோரணம் கட்டி வச்சவங்களுக்கு நான் கேட்குறேன், நாங்கள் வந்து உங்கள் இந்த மொழியை காக்கிறதுக்கு இதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். நீ எனக்கு வந்து அவமானப்படுத்துகிறதா நினச்சி நீ இப்படி இவ்வளோ சிரமப்பட்டு இதை எடுத்து மேலே கட்டி வச்சிருக்கிறியே, அதை கீழே போட்டிருந்தாலாவது இந்த வெயிலில் நடந்து வர எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குமே, இந்த செருப்பை போட்டு போவோமே, உனக்கும் சேர்த்து தானடா நாங்கள் பாடுபட்டுட்ருக்கோம் அப்படின்னு அவர் வந்து உருக்கமாக பேச அவர்களே அந்த இதை அந்த தோரணத்தை அவிழ்த்தார்கள் அப்படிங்கிறது ஒரு அதில் ஒரு குறிப்பு, அந்த நெடும்பயண குறிப்பு. உண்மையிலேயே வந்து நடராஜன், தாளமுத்து இவங்கெல்லாம் இறக்கும் பொழுது அந்த இறுதி இதில் வந்து அண்ணாவுடைய பேசிய இரங்கல் உரை இதெல்லாம் நடக்குது. அப்போ தான் ஒரு 14 வயது சிறுவன் இங்கே சென்னையில் இதெல்லாம் நடந்து இப்போ நடந்திருக்கும் பொழுது தன்னோட சொந்த ஊர், தான் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஊரில் திருவாரூரில் ஒரு தமிழ் கொடியை ஏந்திக்கிட்டு ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள் நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதெல்லவேன்ட்டு தன்னை வயதை ஒத்த சிறுவர்களையெல்லாம் அழைச்சிக்கிட்டு அப்படி ஊர்வலமாக போகிறது அப்படிங்கிற ஒரு நிகழ்வுலாம் இருக்குல்ல. அதான் கலைஞர் அவர் தான் இது பண்ணுறார். அப்போ எங்கே ஆரம்பிக்குது? பெரியார் வயது என்ன, அண்ணா இருவருக்கும் இடையில் ஒரு வயது, அடுத்து கலைஞர். அப்போ ஒரு களம், அந்த 37 களம் இங்கே ஒரு 3 முக்கிய தலைவர்களுக்கான ஒரு தொடக்கமாக ஒரு இந்த இடத்த வந்து கொண்டு வந்தது. பொதுவாகவே பெரியார் வந்து தன்னுடைய போராட்டங்களில் வன்முறையை வந்து விரும்ப மாட்டார். வன்முறை கூடாது, நம் சட்டம் கொடுக்குற தண்டனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க போராட்டத்துக்கு வாங்க அப்படிங்கிறது தான் பெரியாரோ அண்ணாவோ கலைஞரோ இவங்க தொடர்ந்து வலியுறுத்துவது. அதுக்கு எதிரான இந்த வன்முறை போராட்டங்கள்ங்கிறது இங்கே கிடையாது.
இந்த நூற்றாண்டில் தமிழ்நாடு எத்தனையோ போராட்டங்களை கண்டுள்ளது. ஆனால் இந்தி எதிர்ப்பு போராட்டம் ஒன்றுதான் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை புரட்டி போட்டது. வீரமிக்க மாணவர் போராட்டம், வன்முறைகள், உயிரிழப்புகள் என தமிழ்நாடை கொந்தளித்தது. இதை நெறிப்படுத்திய மாண்பு அறிஞர் அண்ணாவுடையது. இன்று இந்தி எதிர்ப்பின் நன்மைகளை அனுபவிக்கும் தலைமுறைகளாக நாம் உள்ளோம்.
அது ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கட்டுப்பாட்டை மீறிய நிலைக்கு போகும்போது அண்ணாவே போய் அதை கேட்குறாரு, நீங்கள் விட்டுருங்க மாணவர்களை, நீங்கள் விட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கும்போது மாணவர்கள் ஒப்புக்கொள்ளலை. அதுக்கு அண்ணாவுக்கும் அந்த மாணவர்களுக்குமான கான்வர்சேஷன் வந்து, அண்ணா எவ்வளோ பெரிய தலைவர், திமுக ஏன் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து இன்னைக்கும் சொல்லக்கூடிய கான்வர்சேஷன். மாணவர்கள்ட்ட அவர் கேட்குறாரு, நீங்கள் விட்டுருங்க நாங்கள் பார்த்துக்குறோன்னுட்டு. முடியாது அப்படின்னு சொல்லும்போது நிறைய நெருக்கடி வருது, கலவரம் வருது, துப்பாக்கி சூடு நடக்குது, உங்களை எல்லாம் சாக கொடுக்குற மாதிரி ஆயிடுங்கும் போது பரவாயில்ல நாங்கள் செத்து போகிறோம் அப்படின்னு மாணவர்கள் திருப்பி பதிலளிக்கும் போது சொல்றாரு, உங்களையெல்லாம் சாக கொடுத்துட்டு மொழியை காப்பாற்றி நான் என்ன பண்ண போகிறேன்? அண்ணாவிடமிருந்து வந்த சொல் வந்து உங்களையெல்லாம் சாக கொடுத்துட்டு மொழியை காப்பாற்றி நான் என்ன பண்ண போகிறேன் என்று அவர் சொன்னார். அப்போ மாணவர்களை ஒரு பக்கம் ரொம்ப அதீதமான உணர்வெழுச்சியோடு போராடிய போது, அது திசை மாறிய போது, இப்படி எல்லா வகையிலையும் திமுக அதை ஒழுங்குபடுத்தி இருக்கிறது. இன்னொன்று, மொழிப்போருக்கான அடிப்படை எங்கிருந்து வருதுன்னா, அது வெறும் மொழி திணிப்பை எதிர்த்த ஒரு முயற்சி மட்டும் கிடையாது, பண்பாட்டு திணிப்பையும் சேர்த்தே எதிர்த்தது. நீங்கள் ஹிந்தி வரும், இந்திக்கு பின்னால் சமஸ்கிருதம் வரும், சமஸ்கிருதத்துக்கு பின்னால் ஆரிய பண்பாடு வரும் அப்படிங்கிற அந்த தொலைநோக்கு சிந்தனையினுடைய விளைவாகத்தான் மொழி போரே இங்கே நடத்தப்பட்டது. அது 30களில் நடத்தப்பட்ட மொழி போராக இருக்கட்டும், 65ல் நடத்தப்பட்ட மொழி போராக இருக்கட்டும், பின்னால் ராஜீவ்காந்தி தலைமையில் நவோதயா பள்ளிகள் இங்கே திணிக்கப்பட்ட போது, கல்விக் கொள்கையின் வழியாக மொழி திணிக்கப்பட்ட போது ஏற்படுத்தப்பட்ட அந்த மொழி கொள்கையாக இருக்கட்டும், இது எல்லா காலகட்டத்திலையுமே நம்மளுடைய லார்ஜர் அஜெண்டா ஒன்றே ஒன்று தான். இந்திய திணிப்பு என்பது வெறும் மொழி திணிப்பு கிடையாது, அது ஒரு பண்பாட்டு திணிப்பு. அந்த பண்பாடு பிற்போக்குத்தனமான பண்பாடாக இருக்கிறதுனால அதை எங்களால் ஏற்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில தான் ஒன்று வருது. இன்னொன்று, மொழி திணிப்பினுடைய விளைவாக தமிழர்கள் பெற்ற பலன்கிறது ரொம்ப முக்கியம். திமுக மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி அதை நடத்தாமல் போயிருந்தால், இப்போ சமீப கால வரலாற்றில் ஜல்லிக்கட்டு ஒரு பெரிய போராட்டமாக நமக்கு முன்னால் நிற்கிறது. அதை எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் ஒருங்கிணைக்கல, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் கோஆர்டினேட் பண்ணலை, அதனுடைய விளைவாக எந்த அரசியல் மாற்றமும் தமிழ்நாட்டில் நடக்கலை. ஆனால் மொழிப்போரின் விளைவாக அரசியல் மாற்றமே நடந்தது. ஒரு 60 ஆண்டுகள் இன்னைக்கு பின்னோக்கி பார்த்தோம்னா மொழிப்போர் தான் திராவிட இயக்கத்தை அரியணைக்கு ஏற்றுகிறது. அதுதான் திமுகவினுடைய அரசியலை, தமிழ்நாட்டின் அரசியலை இந்தியாவின் அரசியலாக மாற்றி காட்டுகிறது. இன்னைக்கு இந்தியாவை மீட்போம் நாங்கங்கிற ஒரு முழக்கம் வருதுன்னு சொன்னா அது மொழிப்போரினுடைய தொடர்ச்சி தான். அது இல்லைன்னா இன்னைக்கு இது இல்லை. அப்ப இந்த அரசியல் மாற்றத்தை மொழிப்போர் தான் கொண்டு வந்து கொடுக்குது. இந்த அரசியல் மாற்றத்தினுடைய விளைவு என்னன்னா, இருமொழி கொள்கையா வந்து எவால்வ் ஆகி அண்ணா ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான், இந்திக்கு இங்கே இடமில்லைங்கிற முடிவை எடுப்பதற்கு உத்தரவாதம் கொடுக்குது. அந்த இருமொழி கொள்கையினுடைய விளைவு தான் 2018ஆம் ஆண்டு அமெரிக்காவில் விசா, H1B professional visa, தொழில்முறை விசா, சாதாரணமாக லேமேனா லேபராக போகிறவங்களா இல்லாமல் படித்து கல்வி கற்று ப்ரொஃபஷனல்ஸாக போகிற உங்களுடைய பட்டியல் எடுத்து அவங்களுக்கு விசா கொடுக்குறத லிஸ்ட் பண்ணுறாங்க. அந்த விசா ப்ராசஸில் எவ்வளோ பேர் எந்தெந்த கல்லூரிகள்லேருந்து விசா வாங்கியிருக்காங்கன்னு ஆய்வு பண்ணும் பொழுது இந்தியாவிலிருந்து அதிகபட்சமாக அங்கே விசா வாங்கிய மாணவர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த மாணவர்கள் அப்படிங்கிற செய்தி வருகிறது. அதனுடைய டாப் 10 பார்த்தீங்கன்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இந்த 4 பல்கலைக்கழகங்களும் அமெரிக்காவில் அதிகமான H1B visa வாங்கியவர்களுடைய பட்டியலில் முதல் 10 இடங்கள் இருக்கிறது. முதல் இடத்துல அண்ணா பல்கலைக்கழகம் தான் இருக்குது. ஐஐடியால் சாதிக்க முடியாதது, ஐஐஎம்ஆல் சாதிக்க முடியாது, IIISஆல் சாதிக்க முடியாது, ஒன்றிய அரசு கோடான கோடி ரூபாயை கொட்டி உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய நிறுவனங்களால் சாதிக்க முடியாததை அண்ணா பெயரில் அமைந்த தமிழ்நாட்டினுடைய பல்கலைக்கழகமும் இங்கே குக்கிராமங்களில் உள்ள மாணவர்களுக்கு படிப்பு கொடுக்கக்கூடிய மதுரை காமராஜரும் பாரதிதாசனும் பாரதியாரும் சாதித்து காட்டுகிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னால் அண்ணா வகுத்து கொடுத்த இருமொழி கொள்கை இருக்கிறது. நீங்கள் ஒரு வகையில் பண்பாட்டு படையெடுப்பை தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். இன்னொன்று தமிழர்களுக்கான குளோபலான வாய்ப்புகளை, உலகளாவிய வாய்ப்புகளை திறந்து விட்டுருக்கிறோம். இதுதான் திமுக பண்ண அரசியல். ஒருவேளை திமுக மொழிப்போர் களத்துக்குள்ள வராம அதை அரசியல் ரீதியாக கன்வெர்ட் பண்ணாமல் போயிருந்தா பண்பாட்டு படையெடுப்பும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காது, இன்னைக்கு உலகளாவிய வாய்ப்புகளும் கிடைத்திருக்காது. அது 65ஓடு முடிந்து போயிருக்கும். அன்னைக்கு ஒரு உத்தரவாதத்தை வாங்கினோமா அதோட முடிந்து போயிருக்கும். அது அரசியலாக கன்வெர்ட் ஆயிருக்காது. திமுக அதை ஒழுங்குபடுத்தினதனுடைய விளைவு தான் அது அரசியலாக கன்வெர்ட் ஆகிறது. இன்றைக்கு ஒரு மாடர்ன் சொசைட்டியில் தமிழ்நாட்டுக்கான வாய்ப்பு, வெறும் 4% நிலப்பரப்பும் 6% மக்கள் தொகையும் கொண்ட தமிழ்நாடு இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு 10% கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு சொன்னால் அது மொழிப்போரிலிருந்து வந்தது தான். அங்கிருந்து தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை அப்படிலாம் புரிஞ்சுக்க முடியாதுன்னு சொன்னோம்னா 90களில் இந்தியாவினுடைய மற்ற மாநிலங்கள்லாம் எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டாங்க? ராமர் கோயிலுக்கும் பாபர் மசூதிக்குமான சண்டையாக இந்தியாவினுடைய அரசியல் போயிட்டு இருந்தப்போ ஒரு மசூதியை இடித்துட்டு அந்த இடத்துல எங்களுடைய வழிபாட்டு தலம் வேணும்னு எல்லா மாநிலங்களும் மாநிலத்தில் இருந்த இந்துத்துவ சிந்தனையாளர்களும் வெறிபிடித்து திருந்தபோது தமிழ்நாடு வந்து குளோபலைஸ்டு சினாரியோ, அந்த எல்பிஜிங்கிற பொருளாதார கொள்கையை தனதாக்கிக்குது. அப்போ தனதாக்கிக்கிறதுக்கு காரணம் 60களில் நடந்த மொழி போர், அதன் விளைவாக வந்த ஆங்கிலம், அந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிற அடிப்படையில் புரிஞ்சுக்கிட்டோம்னா நவீன தமிழ்நாட்டினுடைய அடிப்படையாக மொழி போரை புரிஞ்சுக்கலாம். அது வந்து திமுகவை தான் ஒழுங்குபடுத்தி கொண்டு போணுச்சு அப்படிங்கிறதும் நமக்கு விளங்கும்.
50களுக்கு பின்னர் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தீவிரமடைய இந்தியா வடிவமைக்கப்பட்ட விதமே காரணமாக அமைந்தது.
ஒரு கட்டத்தில் மாணவர்கள் வந்து யாருடைய கட்டுப்பாட்டிலையும் இல்லை. அவங்க வந்து மதுரையில் அது பாட்டுக்கு ஒரு போராட்டம், சென்னையில் ஒரு பக்கம், கோயம்புத்தூரில் ஒரு பக்கம்னு எல்லா பக்கமும் போராட்டம். அதில் நிறைய தலைவர்கள் இன்றைக்கு மூத்த தலைவர்களாகி அவர்களுக்கு அடுத்த தலைமுறை கூட வந்துருச்சு அரசியலுக்குள்ள. அந்த அளவுக்கு வந்து அன்றைய இளைஞர்களுடைய போராட்டம் பெரிய அளவில் இருக்குது. அப்புறம் கலைஞர், அண்ணா எல்லாருமே அதை அதுக்கு வந்து வழிபடுத்த நினைக்கிறாங்க. பெரியார் வந்து அந்த போராட்டத்தில் வந்து இதை எடுக்கலை. ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து இந்த இந்திய அரசியல் சட்டத்தை நம்பி உனக்கு நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, அவன் திருத்தவும் மாட்டான், ஒன்றும் பண்ண மாட்டான், நம்ம வந்து தமிழ்நாடு தமிழருக்கேன்னு போனால் தான் அது சரிப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு நிலையில் போயிட்டார். ஆனால் ராஜாஜி வந்து மேலே வலியுறுத்துறாரு, நீங்கள் வந்து சாதாரண நினைக்காதீங்க, இந்த இந்தியா கொண்டு வர்றதுங்கிறது இப்படி தான் ஆகும், இது வந்து ஏதோ ஒரு இதுக்கு கொண்டு வந்து நிறுத்த போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்லாம் வந்து அப்புறம் கலைஞரை வந்து பாதுகாப்பு சட்டத்தில் வந்து கைது பண்ணி தனிமைச் சிறையில் பாளையங்கோட்டையில் அவர் அடைக்கிறது. அப்புறம் அவருக்கு பிறகு அந்த முரசொலியில் தொடர்ந்து செயல்படுதுன்னு சொல்றதும், முரசொலி மாறனை அதே மாதிரி கைது பண்ணி இது அடைக்கிறது. இப்படி கைது நடவடிக்கைகள். அப்புறம் அண்ணா வந்து அரசியல் சட்ட எரிப்பை முன்னிறுத்தி அதன் அடிப்படையில் எல்லாம் கைதாகிறாங்க. இப்படி கைது, போராட்டம், துப்பாக்கிச்சூடு, இது விட்டு தீயிட்டு கொளுத்தி கொள்வது, விஷம் அருந்தி சாவதுன்னு இப்படி எங்கே பார்த்தாலும் ஒரு இது வந்து இந்திய வரலாற்றில் பார்க்க முடியல. இப்படி ஒரு எங்கடா ஒரு மொழிக்கு இதில் வந்து யாருக்கும் எந்த இதுவுமே கிடையாது. அவங்களுடைய சுய தேவை, இப்போ எங்களுடைய வீட்டெல்லாம் இடிச்சிட்டாங்க, எங்களை வாழ விடாமல் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா எங்கள் ஊரை அழிக்க ஒன்று வந்துட்டாங்க, இல்லை இங்கே இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு இப்படி இருக்குது, இல்லாத ஒரு நோய் பரவிடுச்சு, இந்த மாதிரி தங்களுடைய பிரச்சனை ஏதாவது இருக்கான்னா கிடையவே கிடையாது. இது மொத்தமும் தன்னுடைய மொழிக்காக அவன் பேசுகிற ஒரு தொடர்பு மொழி, அவ்வளோதான். அந்த மொழி என்பது மனிதர்களுக்கான தொடர்பு. ஆனால் அந்த மொழிக்காக அது மீது ஆதிக்கம் வருது, நம்மளோட உரிமை என்ன ஆகிறது அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. அப்போ தான் இந்த போராட்டம் வந்து இப்போ எல்லாருமே சொல்கிற மாதிரி தமிழ்நாடு மட்டும்தான் இந்திய எதுக்குது அப்படின்னு இப்போ நிதியமைச்சராக இருக்கிறவங்க கூட சொல்லியிருக்காங்க. நான் வந்து படிக்க போனால் அப்போல்லாம் வந்து என்னை கேலி பண்ணாங்க, நான் திருச்சியில் வந்து ஹிந்தி படிக்க போனப்ப. அது பொய்யுங்கிறதும் இப்போ அம்பலப்பட்டு போச்சு. ஏன்னா அவங்க படித்த காலேஜ்லேயே இருக்குது ஹிந்தி கற்றுக் கொடுக்குறது, அங்கேயே படிச்சிருக்கலாம். அந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாத்துலேயுமே இருந்திருக்கு. அங்கேயும் வந்து இது ஏன்னா ஹிந்தி பிரச்சார சபா உண்டு, எல்லாரும் படிச்சிருக்காங்க அவங்க காலேஜில். அவங்க கூட படித்த ஒருத்தவங்க ஹிந்தி டீச்சராகவே ஆயிருக்காங்க சேர்ந்து படிச்சுட்டு. அதனால் இது எப்பொழுதுமே என்னென்னா இந்த இவ்வளோ பெரிய போராட்டத்தை கொச்சப்படுத்துறதுக்கு தான் நீங்கள் வந்து தமிழ்நாடு வந்து இப்படி தமிழ்நாடு மட்டுமே இப்படி பண்ணால் அது தனியாக போயிடும், நீ எப்படி பாம்பேக்கு போனால் எப்படிடா பொழைப்ப, இதெல்லாம் கேட்பாங்க. இந்த திமுகவே வந்து சொல்லி பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் தமிழ் படிக்க விடாமல் நம்ம சமூக இதையே கெடுத்துட்டாங்க, தலைமுறையை கெடுத்துட்டாங்க, நீ எப்படி பம்பாய்க்கு போனால் என்ன பண்ணுவ, கல்கத்தாவுக்கு போனால் என்ன பண்ணுவேன்னா பெரிய கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போவே வந்து அசாம் வரைக்கும் இந்த போராட்டம் ஆந்திராவிலிருந்து அசாம் வரைக்கும் போயிடுச்சு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் தங்கள் தாய்மொழி மீதான ஒரு உணர்வு அப்படின்னு போயிடுச்சு.
தமிழ்நாட்டின் அரசியல் சூழலை இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாற்றுகிறது. தமிழ்நாட்டின் பண்பாட்டு திசைவழியை தீர்மானிப்பதில் மொழிப்போர் மிக முக்கிய பங்காற்றியது.
இல்லை, திமுகவின் அரசியல் வந்து ஒரு பக்கம் அது சோசியலிசம் பேசியது, ஜனநாயகம் பேசியது, இதெல்லாம் பேசினாலும் தமிழர்களுக்கு ஒரு அதனுடைய ஆதி சமூகம், தமிழ் ஆதி சமூகங்கிறது ஒரு சமத்துவமான சமூகமாக இருந்துச்சு, பொது உடைமை சமூகமாக இருந்தது அப்படிங்கிற ஒரு கோல்டன் குளோரியை, கோல்டன் பாஸ்ட்டை வந்து திருப்ப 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 அது திமுக பேசிக்கொண்டே தான் இருந்திருக்கிறது. அண்ணாவினுடைய நாடகங்கள், எழுத்துக்கள், அவர்கள் திமுகவினுடைய அன்றைய தலைவர்கள் திரைத்துறையில் பேசிய வசனங்கள், இது எல்லாமே வந்து தமிழர்களுக்கு ஒரு ஆதி பண்பாடு இருந்துச்சு, அது சமத்துவமான முற்போக்கான பண்பாடு அப்படின்னுட்டு. இடையில ஆரியமயமாக்கப்பட்ட தமிழ் மன்னர்கள் பற்றி அவர்கள் எந்த விதமான குளோரிஃபையும் பண்ணலை. ஒரு கோல்டன் பாஸ்ட்டுங்கிறது ஆதி தமிழ் சமூகம் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க. அது வந்து தமிழர்கள் மனதில் ஒரு இயல்பாகவே ஒரு ஒரு உணர்வெழுச்சியாகவே இருந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அது பேசியது தமிழ் அரசியலை.
தமிழனுடைய அறம் சார்ந்த அரசியல். இப்போ உதாரணத்துக்கு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தமிழ் அரசியல்னு சொன்னா தமிழன் பிறந்துட்டேன் அப்படிங்கிறது இல்லை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிற தத்துவம் வந்து தமிழ்ல இருக்கு, அதனால இது உயர்ந்த ஒரு தத்துவம், அதனால இது உயர்ந்த மொழி, அப்படி உயர்ந்த இனம் அப்படிங்கிற அடிப்படையில தான் பேசு. அதனால தான் அண்ணா வந்து I belong to Dravidian ஸ்டாக்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு, நான் இன்னின்னாருக்கு எதிரானவர் இல்லை, இன்னின்னாரை நான் வந்து குறைவா மதிப்பிடலை அப்படின்னு சொல்றாரு. இப்போ நீங்கள் அந்த இடத்துல பார்த்துட்டோம்னா, ஏன்னா தமிழ் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பிற்போக்குத்தனமானதுங்கிற கருத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா அண்ணா வந்து தமிழன் யாருக்கும் தாழாமல் அப்படிங்கிறார், அது வரைக்கும் புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த வரி ரொம்ப முக்கியம், யாரையும் தாழ்த்தாமல்னு சேர்த்து சொல்றாரு. அப்போ அதுதான் அண்ணா முன் வச்ச ஒரு தத்துவமாக இருக்கு. அப்போ திமுக இயல்புலேயே கையில் எடுத்தது ஒரு தமிழ் அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத கையில் எடுத்தது. அது எந்த அளவுக்கு வீச்சோடு இருந்ததுன்னு சொன்னால், காமராஜர் அமர்ந்திருக்கிற ஒரு மேடையில் குன்றக்குடி அடிகளார் பேசுகிறாரு. அவரை வந்து ஒரு காங்கிரஸ்காரர் அட்ரஸ் பண்ணும் பொழுது அவர் திமுக காரர்கள் குன்றக்குடி அடிகளார் அப்படின்னு அட்ரஸ் பண்ணிடுறார் அவரை குறிப்பிடும் பொழுது. அதற்கு காமராஜர் நிறைவுரையாற்றுகிற போது அதற்கு பதில் சொல்றார். என்ன பதில் சொல்றாருன்னா, இங்கே பேசுகிற போது தோழர்கள் சொன்னார்கள், அவர் வந்து திமுக காரர்கள் அடிகளார்னு. அடிகளார் திமுக காரர் அல்ல, ஆனால் அப்பப்போ தமிழ் தமிழர்னு பேசுவார், அதனால நீங்கள் குழப்பம் அடைந்திருக்கிறீங்க அப்படின்னு காமராஜர் சொன்னதாக மண்ணும் மனிதர்கள் அப்படிங்கிற தன்னுடைய சுய வாழ்க்கை வரலாறு குறித்த குறிப்பில் குன்றக்குடி அடிகளார் எழுதுறார். அப்போ இது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான், தமிழ் தமிழர்னு பேசினாலே அவன் திமுக காரன் தான், தமிழ் தமிழர்னு பேசினாலே அது திமுக தான் அப்படிங்கிற புரிதல் சாதாரண மனிதர்கள்ட்ட கிடையாது, காமராஜர் உள்ளிட்ட பெருந்தலைவர்கள்ட்டமே இருந்தது. அன்றைய காங்கிரஸுக்குமே அதுதான் பார்வையாக இருந்தது. அந்த பின்புலத்திலேருந்து பார்த்தோம்னா தமிழ் அரசியலை ரெப்ரசன்ட் பண்ற ஒரே பார்ட்டியா திமுக தான் இருந்தது. அதை வந்து ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சராக கன்வெர்ட் பண்ணதுல மொழி போராட்டத்துக்கு ஒரு பிரதான பங்கு உண்டு. ஏன்னா மொழிப்போர் மாதிரியான ஒரு உணர்வெழுச்சியான போராட்டத்தை ஒரு 100-200 ஆண்டு கால தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இந்திய வரலாறே சந்திச்சதில்லை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா திருவண்ணாமலையில் திமுக முன்னின்று நடத்தின மொழிப்போர் மாநாட்டில் வந்து அருணகிரி அடிகள் தலைமை இருக்கிறார். இன்னொரு பக்கம் குன்றக்குடி அடிகளார் பேரணி போய் சிறைக்கு போறார். அருணகிரி அடிகளாக இருக்கட்டும், குன்றக்குடி அடிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து வீடு வேணாம், பேர் வேணாம், புள்ள வேணாம், ஒய்ஃப் வேணாம், எதுவுமே வேண்டாம், தாய் வேண்டாம், தந்தை வேண்டாம், மொத்தமும் வேண்டான்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு துறவரம் பூண்டவர்கள். அப்படி துறவுக்கு போனவர்களையும் இது எல்லாம் வேண்டானாலும் மொழி வேணும்னு திருப்பி இழுத்துட்டு வந்த இயக்கமாக திமுக இருந்திருக்கு. அப்போ திமுக ஒரு மொழி அரசியலை, இன அரசியலை கையில் எடுத்து என்ன ப்ரொக்ரெசிவ் வே, முற்போக்கான வழிமுறையில் அதை கட்டமைத்து அதை வந்து ஒரு பாலிடிக்ஸை கன்வெர்ட் பண்ணதனுடைய விளைவு தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தமிழ்நாட்டுக்கான அடிப்படை. அது திமுகவோட ஸ்ட்ரக்சரை வலுப்படுத்தி இருக்கிறது. இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது வந்து அன்னைக்கு கைதான மாணவர் தலைவர்களாக இருக்கட்டும், போராட்டத்தை தூண்டியதாக கைது செய்யப்பட்டவர்கள், போராடியதாக கைது செய்யப்பட்டவர்களை விட்டுருங்க, தூண்டியதாக கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் திமுகவினுடைய தலைவர்கள் தான். அப்ப அந்த போராட்டத்தை நடத்தியதே திமுக தான். அப்படிங்கும் பொழுது தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் அட்மாஸ்பியரை இந்திய எதிர்ப்பு போராட்டம் மாற்றுகிறது. அப்ப அதை முன்னின்று நடத்தின திமுக வந்து அதனுடைய பிரைமரி பிளேயரா தமிழ்நாட்டினுடைய பிரதான சக்தியாக மாறுவது இயல்பானது. அந்த இயல்பான நிகழ்வு தான் வந்து 60 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை காப்பாற்றி கொண்டிருக்கு.
மொழிக்காக உயிர்விட்டதும் மொழியால் உயர்ந்ததும் தமிழர்கள்தான். இதே காலகட்டத்தில்தான் இந்தியை எதிர்க்காத காரணத்தால் பல மொழிகள் அழிந்துவிட்டன. அழிவின் விளிம்பில் சிக்கியிருக்கிறோம் என்பதை உணர்ந்த சில மொழிகள் தங்களை உயிர்ப்பித்துக் கொள்ளும் முயற்சிகளை தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் செழித்து ஜீவித்து நிற்கிறது. சர்வதேச மொழியாக முகிழ்த்திருக்கும் தமிழின் மையமாக தமிழ்நாடு இருக்கிறது. அன்றே இந்த மொழிப்போரை நம் முன்னோர்கள் தொடங்கியிராவிட்டால் சந்தேகமே வேண்டாம், தமிழ் அழிந்திருக்கும். அந்த வகையில் திமுக தான் தமிழை வாழ வைத்த தாய் என்று துணிச்சலுடன் சொல்லலாம்.